தப்பு சொல்லக்கூடாது. நம்ம தான் இருக்கிறதெல்லாம் போட்டு அடைச்சி அதை தூக்கி கிழிச்சிட்டு கிழிஞ்சு போச்சு, மீஷோவில் வாங்கினது கிழிஞ்சிருச்சு, அவங்க இதை சொன்னாங்கன்னு நான் வாங்கினேன்டி, இதை இப்படின்னு தூக்குன உடனே டர்ருன்னு கிழிஞ்சிருச்சு சொல்லுவாங்க. யாராவது சொல்லுவாங்க. Hi hello, welcome back to our channel working mom Seetha. இந்த வீடியோ வந்து புடவைங்கள் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பீரோ வந்து கொஞ்சம் காலி பண்ணலாம் அப்படின்றதுக்காக பேக் பண்ணி ஷெல்ஃபில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை இப்படி வச்சுக்கலாம், நிமித்தி வைக்க வேணாம், சும்மா இப்படி வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கலாம். கொஞ்சம் அப்படியே இது மாதிரி கட்டை மாதிரி இருக்கிறத ஃபஸ்ட்டு இப்படி வச்சிடலாம். அகலம் பத்துதானா? தாராளமாக பத்துது அகலம். இங்கே வந்து இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறதுல வந்து தெரியணும், அதனால் வந்து இப்படி வச்சுருக்கேன் நான் இந்த இடத்துல. இப்போ இப்படி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு புடவை இதுதான், கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. நம்ம வந்து இது கசங்குதுன்னெலாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. நான் வந்து ஒரே ஒரு புடவை தான் வைக்கிறேன், ஏன்னா நம்ம போடுற அன்னைக்கு இதை வந்து நல்லா வச்சுக்கலாம். அடுத்தது இந்த புடவை உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல இப்போ. ஓகே, 3 புடவை வச்சுருக்கேன். அடுத்தது நாலாவது புடவை. இந்த வரி வரியாக இருக்கும்ல, இந்த இடம் வராமல் இந்த இடத்த வந்து இந்த கிளாஸில் தெரிகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த கிளாஸ் மாதிரி இருக்குல்ல, இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல தெரிகிற மாதிரி இப்படி வைக்கிறேன். அடுத்தது இந்த புடவை எத்தனை வச்சுருக்கோம் அப்புறமா எண்ணிக்கலாமா? இப்போ வந்து நம்ம 4-5 வைக்க வைக்க இதுவே இப்படி ஹைட்டாக இப்படி வந்துருச்சு இந்த பாக்ஸு. கொஞ்சம் நிமிஷம். ஓகே, இருங்க. இறக்கு இறக்கு, இன்னும் ஓகே. இப்போ வந்து இங்கே இது ஒன்று வச்சாச்சு. கொஞ்சம் ஒன்று ஒன்றா வைக்க லேட் ஆகுது. இப்போ அடுத்தது இந்த பக்கமும் திருப்பி இது நல்லா வெயிட்டு கூட தாங்குற மாதிரி தான் இருக்குது, கிளியிற மாதிரியே இல்லை அவ்வளோ. அடுத்தது மடங்கெல்லாம் இல்லை, இந்த நல்லா ஸ்பேஸ் கரெக்டாக இருக்குது இந்த இடம். இது வந்து இந்த பக்கமே பார்டர் வரனால கொஞ்சம் மேடாக இருக்குது. நம்ம இப்படி திருப்பலாம், இப்படி திருப்பலாம்.
இது வந்து புடவை கொஞ்சம் பெருசு, அதனால இப்படி இருக்கு. இப்போ வந்து எத்தனை இருக்குது பார்க்கலாம். எத்தனை புடவை இருக்குது பார்க்கலாம். 1 2 3 4 5 6, மறைஞ்சிருச்சோம் நிறைய. ஒரு 10 புடவை இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. 10 புடவை இருக்கு. ஓகேவா? 10 புடவை வச்சு கூட இன்னுமே இடம் இருக்கு இதுல. அடுத்தது 11 11 புடவை இருக்கு. 12 12 வச்சாச்சு. இதோட நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம் இந்த பாக்ஸை. இன்னும் கூட வைக்கலாமா? பாப்பா இன்னும் வைக்கலான்றா. இப்போ வந்து நம்ம இதை வச்சிடலாம். இப்போ இது ஒரு புடவை, 13 புடவை வச்சுருக்கேன். கொஞ்சம் சூப்பராக. இப்போ வந்து இதை மூடியாச்சு. ஓகேவா? இப்போ 13 புடவை வச்சுருக்கோம். எல்லாமே ஒர்க் சாரி. நிமித்துமா கேமரா. இப்போ வந்து நமக்கு வந்து 13 புடவை வச்சுருக்கோம். ஒர்க் சாரி வச்சுருக்கோம். இதில் தூக்க முடியல, தூக்கு. ஏய் பார்த்துக்கோங்க, 13 சாரி வச்சுருக்கோம். இதை மேலே இருக்க சாரி மட்டும் திருப்பி வச்சுருக்கோம். அதாவது பார்டர் வந்து பாதி இந்த சைடு மேடாவே ஆகிட்டு போச்சுன்னு இந்த சைடு வச்சுருக்கோம் இப்போ. ஓகேவா? இப்போ இதுக்கு 2 சைடு இப்படி பிடிக்கிறது கூட கொடுத்துருக்காங்க. அது பிடிக்கிறது நம்ம பிடிக்க வேணாம், கிழிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி கைப்பிடி. ஏன்னா நம்ம வெயிட் ஓவரில், நம்ம இதை தப்பு சொல்லக்கூடாது. நம்ம தான் இருக்கிறதெல்லாம் போட்டு அடைச்சி அதை தூக்கி கிழிச்சிட்டு கிழிஞ்சு போச்சு. மீஷோவில் வாங்கினது கிழிஞ்சிருச்சு. அவங்க இதை சொன்னாங்கன்னு நான் வாங்கினேன்டி, இதை இப்படின்னு தூக்குன உடனே டர்ருன்னு கிழிஞ்சிருச்சு சொல்லுவாங்க, யாராவது சொல்லுவாங்க. சரிங்களா? நிஜமா சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம இதில் வச்சுட்டோம். இது என்ன பண்ணால் அளக்காத இப்படியே தான் நம்ம தூக்கணும். இப்படியே தூக்கி அப்படியே ஷெல்ஃப்லேயோ எங்கேயாவது நம்ம வச்சுட்டோம்னா புதுசாக வாங்குற புடவையெல்லாம் இல்லை நம்ம வந்து ஒரு நல்ல கொஞ்சம் விலையாக இருக்கிறது வாங்கியிருப்போம், டெய்லி கட்டிட்டு போகிறது, அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே பீரோவில் அடிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம பட்டு சாரி, இன்னும் கொஞ்சம் இங்கே சாரி வேறு இருக்குது, அதெல்லாம் எடுக்க போகிறேன். இப்போ இந்த இதை தூக்கி கீழே வச்சிடுறேன், முடியலை, காலே வலிக்குது எனக்கு. இந்த வையே கீழே வச்சாச்சு ஒரு வழியா. கால் வலிக்குதாம்மா சூப்பா. சரி, பாதி தான் வச்சிருக்கிறோம். இன்னும் இதெல்லாம் இன்னும் வைக்கலை. இந்த வீடியோ எவ்வளோ பெருசாக போகுதுன்னு தெரியல. இது ஃபர்ஸ்ட் வீடியோவா செகண்ட் வீடியோவா இருக்க போதான்னு தெரியல. இப்போ வந்து நம்ம பட்டு சாரியெல்லாம் அப்படியே அழகா எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னுமே நான் நிறைய பிளான் வச்சுருக்கேன். இந்த சின்ன பேக்கில் இந்த மிச்சம் இருக்கிறதெல்லாம் வைக்கலாம். அந்த பேக்கில் வந்து பத்தலை, அதை வந்து நம்ம இதில் வைக்கலாம். நம்ம வந்து என்னைக்காவது கோயிலுக்கு போகும்போது இதெல்லாம் பார்டர் சாரியில் வச்சிடலாமா? இதிலே வைக்கலாம். அயனிங் வேறு பண்ணியிருக்கு.
இதெல்லாம் இப்படி வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம். அப்படியே நைஸாக போகுது, வைக்க முடியல. ஓகே, இதோ இதெல்லாம் வச்சிடலாம். இந்த சாரீ கலைஞ்சிருச்சு, இதையும் மடக்கி மடித்து இதில் வைக்கலாம். ஓகேவா? நிமித்து பாப்பா. இந்த வீடியோ வந்து பார்ட் 1ஓட இதோட முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை இதோட நான் முடிச்சிட்டேன் இந்த வீடியோவானா நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பார்ட் 2ல் பட்டு சாரியெல்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கிளிப்பிங் எடுத்துட்டேன், டைமிங் எனக்கு ஓவராகிடுச்சோன்னு தோணுது. சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக பட்டு சாரியெல்லாம் எடுக்க போகிறேன் அடுத்தது. கண்டிப்பாக நீங்கள் பார்ட் 2க்காக வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? Bye from working mom Seetha. Working மாம்க்கு Sunday கூட ஒர்க்காக இருக்குது. சரி, இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye from working mom Seetha. Bye. பட்டு சாரி கண்டிப்பாக பார்க்க வந்துருங்க.